Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட சகரியா ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், Zechariah chapter two verse ten. Zion குமாரத்தியை கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமீன். இது எப்பனாக்கா இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகையில அவர் எருசலேமை தெரிந்து கொண்டு இஸ்ரவேலை ஆட்சி செய்யும் போது திருப்பியும் அவர் வருவார். அடுத்த பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பாத்தீங்கன்னாக்கா அந்த காரியங்களை அதுல போட்டிருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் இந்த வசனத்தை வச்சு நம்மளோட எப்படி பேசுறார் அப்படின்னாக்க, நீங்க எந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்படுறீங்க? நம்ம எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் ஜனமா இருக்கோம், அவர் நம்ம ரட்சகரா இருக்கார், அவர் நம்ம தேவனா இருக்கார் இல்லையா? நீங்க தனியா இல்ல. கர்த்தர் நம் குடும்பத்திலையும் நம் நடுவிலையும் உங்க நடுவுல நீங்க வேலை பார்க்குற இடத்துல, நீங்க ஊழியம் செய்யற இடத்துல, உங்க குடும்பத்துல அவர் வந்து நீ தங்கியிருக்கிற இடத்துல நான் வந்து வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. அப்ப நீங்க தனித்து இல்லை. ஒரு போராட்டம் பிரச்சனை வச்சு நான் தனிமையா இருக்கேன்னு யோசிக்காதீங்க. தேவனே வந்து அவர் உங்களோட வாசம் செய்யறச்சு அவர் பிரசன்னம் அங்க இருக்கும். முதலாவது ஆவியானவர் நமக்குள்ள கொடுத்திருக்காரு. இயேசு கிறிஸ்துவ நம்ம ரட்சகரா ஏற்றுக்கொண்டதுலேருந்து அவர் நம்மளோட கூட இருக்காரு. அவர் நம்மளை விட்டு விலகவும் இல்லை, அவர் நம்மளை கைவிடவும் இல்லை. ஆமீன். அப்போ தேவ பிரசன்னம் இருக்கிறச்சு உங்க வீடு ஒரு குட்டி பரலோகமா மாறும். தேவ பிரசன்னம் வந்து இல்லாதபடிக்கு என்னெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த தடைகளை நீக்கி போடும்படி நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. தேவன் நிச்சயமா அவர் வாக்கு கொடுத்துட்டார்ல, நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன், உனக்கு நடுவுல நான் வந்து வாசம் பண்ணுவேன், நீ எந்தெந்த இடத்துல இருக்க, நீ இருக்கிற குடும்பத்துல நான் வந்து இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல ஆண்டவரே நீர் எங்க குடும்பத்துல வந்து வாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்க குடும்பத்துல காணப்படுகிற பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் நீங்கி போகும். ஒரு குட்டி பரலோகமாக மாறும் இல்லையா? ராஜா வந்து வாசம் செய்யறச்சு அங்க பிரஜைகள்லாம் ராஜா கேட்ட பிரஜைகளாக ஆண்டவர் மாத்திடுவார். அப்படிப்பட்ட ராஜா தானே நம்ம இயேசு கிறிஸ்து. அப்ப ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து கொடுக்குற இந்த வாக்கு தத்தத்துக்கு நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். அவர் வந்து வாசம் செய்யும்படியாக நம்ம பரிசுத்தமா இருக்கணும், வேதம் வாசிக்கணும், ஜபிக்கணும், வேதத்தின்படி வாழ்க்கை வாழணும். ஒரு நீதிமானின் நிமித்தம் அந்த முழு தேசத்தையுமே அவர் ஆசீர்வதிப்பார், அழிக்க மாட்டார் இல்லையா? உங்கள் நிமித்தம் உங்க குடும்பத்தை அழிக்காதபடிக்கு தேவன் வந்து அங்க வாசம் செய்வார். உங்கள் நிமித்தம் தேவ கிருபையினால் அவங்க முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும். ஆமீன். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, சியோன் குமாரத்தை கம்பீரித்து பாடு என்று சொல்கிறார் ராஜா. இப்பொழுதும் சோர்ந்து போய் வருத்தத்துல பயத்துல ஆண்டவரை கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை கம்பீரித்து பாடும்படியாக அவர்களுக்குள்ள உற்சாகத்தினால ஜபத்தினால நிரப்புங்க ராஜா. எதனால் என்றால் நீர் அவர்கள் நடுவில் வாசம் செய்ய போகிறதுக்காக நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. நீர் வந்து வாசம் செய்யும் போது எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அங்க மாறுமே ராஜா. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் இல்லை ராஜா. எல்லா குழப்பங்கள், சண்டையின் ஆவிகள், சமாதான குறைச்சல்கள், கூக்குரல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்கி போகட்டும் ராஜா. உம்முடைய பரிசுத்தமும் உம்முடைய அன்பும் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய சமாதானம் உம்முடைய அன்பு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். கவலைப்படாதீங்க. நீங்க மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்களேன், கம்பீரித்து பாடுங்களேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க நடுவுல வந்து அவர் வாசம் பண்ணதான் போகிறார். உங்க குட்டி பரலோகமா உங்க குடும்பமா தான் போகிறார். ஆமீன். God bless you.